திவ்யா மொபைலில் எல்லாமே விஷயம் இருக்கு. அது போலீஸ்ட்ட போச்சுன்னா நிறைய பேர் மாட்ட போறாங்க. இப்போ நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் சொல்றாங்கல்ல, இந்த வீடியோஸ்லாம் நான் கண்ணால பார்த்தேன். trichy sadhana, அப்புறம் செல்வராணி, அப்புறம் டிக்டாக் திவ்யா, சின்ன குழந்தை வச்சு டார்ச்சர் பண்ணி வீடியோ எடுத்து வேற பெருமையா வேற சொல்றா. நான் தண்ணி அடிச்சுட்டு எனக்கு அந்த மாதிரி ஆசை வந்துச்சு, கார்த்தி பண்ணல, அதான் கார்த்தி உனக்கு புடிச்சேனா கூட பழகும் போதே ஃபர்ஸ்ட் நைட் கண்டென்ட் பண்ணு, உனக்கு நான் நாலஞ்சு பேர் கேட்டிருக்காங்க, அட்வான்ஸ் வாங்கினான். நான் அந்த மாதிரி கிடையாது சொல்லி விலகி வந்துட்டேன். நீ நல்லா வரலாம், உன்னை பார் நான் எப்படி கூட்டு வரேன் சொல்லி ஒரு வீடியோ போட்டான். எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ போட்டு எங்கள் அம்மா யூடியூபர் அவங்களுக்கு வந்து ப்ரமோஷன், இன்ஸ்டா ப்ரமோஷன், நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன் வரியாடா அப்படி இப்படி காட்டி ஆட்டுறதுக்கு தான். நான் பின்னாடி அவங்களுக்கு திவ்யாக்கு வந்து நான் கார்த்திக் கூட பண்ணக்கூடாது, சேலமணி கூட பண்ணக்கூடாது, நான் வளரக்கூடாது, அவ பேச்சு நான் கேட்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணானா, ஃபர்ஸ்ட் சேலமணி தூக்கு முடிச்சிருக்காத. நாங்கள் எல்லாம் ஒன்னா ஸ்ரீவில தான் இருந்தோம். இப்போ அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஓ, கொல்லவே பிளான். மேம் வணக்கம் மேம்.
வணக்கம் sir.
Ma'am, first of all சித்ராவை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க?
ஏன் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா, நார்மலாக பார்த்தா ஆப்போசிட் பார்ட்டி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா இந்த கன்சர்ன்டு போட்டு தான் ஆகணும். காரணம் என்னன்னா, இவங்களும் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அவங்களும் சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, பேட் வேர்ட்ஸாக இருக்கட்டும் ஏதோ ஒன்று. ஸோ என்கொயரிக்கு இது பண்ணிட்டு தான் ஆவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. சின்ன விஷயம்னாலும் சரி போயிட்டு வா நான் என்கொயரி கூப்பிடுறேன் சொல்லிட்டு, ஸோ அந்த மூலயமா தான் மேடமே அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி சொல்கிறாங்க, அவங்க பாஸ்ட் பற்றியும் பேசுகிறாங்க, இப்படி இருந்திருக்காங்க, ஸோ இதுலேயும் அவங்க சம்பந்தம் இருக்கலாம் அப்படி. நான் என்ன சொல்கிறேன், பாஸ்டில் எல்லா பேருக்கும் சில இஷ்யூஸ் இருக்க தான் செய்யும். பட் இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் எவ்வளோ பெரிய விஷயம் அத்தனை பேர் உள்ள மாட்டியிருக்காங்க. ஸோ கெட்டதுல நல்லது நடந்திருக்குல்ல. ஸோ இது பாராட்டுற விஷயம் தானே சார்.
ஸோ ஸோ உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் திவ்யாங்கிறவங்க எப்படிப்பட்டவங்க?
எனக்கு திவ்யாவுக்கு மூணு குணம் எனக்கு தெரிஞ்சு மூணு விஷயமா வேற மாதிரி இருப்பா. எப்படின்னா, ஒன்று வந்து மக்கள்கிட்ட வந்து நல்ல பொண்ணு, நான் பாவம் பொண்ணு, இப்படி இருந்த உள்ள நுழைஞ்சவ தான். அதுக்கப்புறம் மக்கள் என்னை ரசிக்கிறாங்க, பார்க்குறாங்க எல்லாமே சொல்லி அந்த மாதிரி ஒரு மைண்டில் யார் ரோட்டில் ஆட்டோக்காரன் இருக்கட்டும், சைக்கிள் இருக்கட்டும், குப்பைக்காரன் திவ்யா பற்றி தெரியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பேர் வாங்கிட்டா. ஸோ என்ன வேணாலும் பண்ணலாம் சொல்லி மொதல் எப்படி இருந்தால் காசு கொஞ்சம் கிடச்சா போதும். கொஞ்ச நாள் என்ன ஆச்சு, காசு அது பத்தலை. அதுக்கு மேலே அவள் என்ன செஞ்சா, இந்த அங்கங்கே கண்டென்ட் கொடுக்க அந்த மாதிரி டெவலப் ஆன பொண்ணு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மக்களுக்கு தெரியாத விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பதினாறு வயசு பையனும் பதிமூணு வயசு பையன் பொண் அந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கு, நமக்கு தெரியல, லேட்டாக நடந்திருக்கு. ஆல்ரெடி அவங்க பெயிலில் வந்தவங்க தான். இது ஒரு கேட்டகரி. மக்களை வந்து பாவம் பார்த்து நம்ம இப்போ பாவமாக பார்த்துட்டே இருக்கிறோம். ரெண்டாவது கேட்டகரினா, அவ சம்பாதிக்கிற காரணம் என்னன்னா, அவங்க அக்கா பொண்ணை படிக்க வைக்கணும். அப்போ அடுத்தவங்க பிள்ளைங்க நாசமானா பரவாயில்ல, அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும். அதுவும் அது வளர்த்த அம்மா, சொந்த அம்மாவும் கிடையாது. ஒரு வீட்டில் நீ யார் நம்மள சும்மா வச்சுப்பாங்களா, சோறு போடுவாங்களா, இதே ஒரு வேலை செய்யணும்ல. அவளுக்கு வேலை இல்லை, ஒன்றும் இல்லை, வேலை போகிற இடத்துல என்ன பண்ணலாம், இதே விஷயம் தான் அசிங்கமான வேலை செய்யும்போது துரத்திட்டாங்க. அதான் டிக்டாக் திவ்யா, அவ செலிப்ரிட்டிஸ், அவ நினைச்சா யூடியூபரை வாழ வைப்பா, நினச்சா கீழே தள்ளி விடுவாதான் அவளோட ஸ்லோகனு என்கிட்ட சொன்ன பொண்ணு. ஸோ அவள் இந்த மாதிரி விஷயம் பண்ணுற காரணம் என்னென்னா, மக்கள் அவளை பார்த்து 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 ரசிச்சு ரசிச்சு என்னாச்சு, நம்ம அவ இல்லாமல், ஏன்னா நான் திவ்யா பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், கமெண்ட் பண்ண மாட்டேன் சொல்கிறவங்கெல்லாம் திவ்யா என்ன பண்ணுறா என்கிட்ட கேட்குறாங்க, இங்கே இருக்கா திவ்யா, நான் பாக்கெட்டில் இருக்கதா சொல்லுவேன்.
ஸோ இப்போ உங்களை உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னும் வேறு யாரெல்லாம் அரெஸ்ட் ஆக போகிறாங்க இதில்?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அரெஸ்ட் ஆகிறதுக்கு வந்து இப்போ நிறைய யூடியூபர்ஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் டுவெண்ட்டி ஒன் ப்ளஸ் ஓகேங்களா. இப்போ அந்த வீடியோஸ்லாம் நான் கண்ணால் பார்த்தேன். யாருது trichy sadhana, அப்புறம் செல்வராணி, இவங்கெல்லாம் குரூப் குரூப்பாக வச்சுருக்காங்க. ஸோ அவள்கிட்ட நான் சொன்னேன், ஏன் இதெல்லாம் வச்சுருக்கேன்னா, அவங்க என்கிட்ட பிரச்சனை பண்ணாங்கன்னா ஃப்யூச்சரை நான் லாக் பண்ணேன். ஸோ அவளோட கண்டிஷன்ஸ் எப்படின்னா, என்கிட்டயோ பழகனா என் விஷயத்தெல்லாம் வாங்குறா செய்கிறா, அப்படியே ஸ்டார்டிங் பழகினா பின்னாடி லாக் ஆகுன்னு வச்சிருக்கா. ஏன்னா அவள் பேச்சு கேட்குற மாதிரி கொண்டு வர, அது நமக்கே தெரியாது. இப்போ நீங்கள் நார்மலாக உட்காந்து, நானும் நார்மலாக உட்கா, அவள் கீழே உட்காருவா. ஏன்னா இது சொந்த வீடு மாதிரி, சொந்த பொண்ணு மாதிரி, அப்படிதான் எனக்கு பண்ண ஒரு விஷயம். ஸோ இதுக்கு பின்னாடி யார் யார் அரெஸ்ட் ஆவாங்க, இப்போ ரிமாண்ட் பண்ணியிருக்காங்கல்ல அவங்களெல்லாம், இனிமேல் அந்த ஃபோன் தான் அவங்களோட ஜாதகமே. ஏன்னா இதில் நிறைய யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்க ஏன் வெளிச்சத்தில் வரலன்னா அவங்களும் சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. நான் வந்திருக்கேன், என்ன மாதிரி எத்தனை பேர் வந்திருக்கலாம், இன்னும் ரெண்டு பேர் வந்திருக்காங்க சொன்னாங்க. ஸோ அத்தனையும் டீட்டெயில்ஸ் சொல்ல முடியும். மாஸ்க் மூடிட்டா பேசுகிறாங்க, இல்லைன்னா அங்கே ஆடியோ போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அவங்க யூடியூப்க்கு. நான் என்ன சொல்கிறேன், மக்கள் தான் இடம் கொடுத்தீங்கல்ல, மக்கள் அதை செருப்பாலே அடிங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரி யூடியூபர்ஸ்க்கு எத்தனையோ பிரச்சனை பண்ணி எல்லாம் விலகி போயிட்டாங்க. ஸோ இவரோட காரணம் என்ன தெரியுமா? எல்லா எல்லா இப்போ நீங்கள் ஒரு ஐடியா சொன்னீங்கன்னா அப்படியா அப்படியா நம்ம செய் அப்படி செய்வா, அப்போ நமக்கு விஷயம் பாவம் அப்படி இருந்த பொண்ணு தான் என் வாழ்க்கையில நுழைஞ்சது.
அண்ட் இதில் சித்ராவுக்கும் இதில் சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா?
நான் அதை சொன்னேன்னா, நான் கஷ்டப்படும் போது போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இந்த மாதிரி என் இவ என்ன செஞ்சிட்டான்னா, எனக்குள்ளே பழகும் போது என்ன சொன்னா, நீ ஃபர்ஸ்ட் நைட் கண்டென்ட் பண்ணு, உனக்கு நான் நாலஞ்சு பேர் கேட்டிருக்காங்க, அட்வான்ஸ் வாங்கினான். நான் அந்த மாதிரி கிடையாது சொல்லி விலகி வந்துட்டேன். நீ நல்லவளா, உன்னை பார் நான் எப்படி கூட்டு வர்றேன் சொல்லி ஒரு வீடியோ போட்டான். எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ போட்டு எங்கள் அம்மா காணும். காலையில் வரைக்கும் ஃபோன் வருது, அம்மா கடிச்சிட்டாங்கன்னா. இப்போ வரைக்கும் அதை டெலிட் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், என்ன பண்ண முடியும்? ஸோ அந்த மாதிரி போட்டு பார், இப்போ நீ வந்து தானே ஆகணும். ஸோ இவன் நினச்சா நான் பயந்துருவேன் சொல்லிட்டு இதே போலீஸ் ஸ்டேஷன் போனேன், எஸ்பி ஆஃபீஸ் போனேன், ஆன்லைன் கம்ப்ளைண்ட் பண்ணேன், ஒன்றும் நடக்கலை, டெலிட் ஆகிற மாதிரி தெரியல, ஒன்றரை மாதம் ஆச்சு. அப்போ தான் makkal paarvai chitra மேடம் நான் கால் பண்ணி பேசுகிறேன். போலீஸ்காரங்க அன்னைக்கு எல்லாம் செஞ்சிருந்தாங்க, நான் இது வரைக்கும் போயிருப்பேன்னா இல்லை சித்ரா யார் சத்தியமாக நான் பார்த்ததே இல்லை, பயங்கரமாக பாப்புலர் சொல்கிறா, நான் பார்த்ததே கிடையாது அவங்களது. அப்போ தான் அவங்களோட லைவ் பார்க்க பேசுகிற நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா இவளும் இவ்வளோ இவ்வளோ ஓப்பனாக சொல்கிறாள், நான் வந்து சம்பாதிக்கிறேன், எதுக்கு சம்பாதிக்கிறேன், உள்ளே போயிட்டேன்னா நாய் மாதிரி நான் அட்வொகேட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்தா அவன் எனக்கு நாய் மாதிரி வேலை செய்வா, சிரிச்சுட்டு சொல் சிரிச்சுட்டு பேசுவா ஒரு மாதிரி.
அதுக்காக நான் சம்பாதிக்கிறேன், காசு தானே, போலீஸ்காரன் வாங்கிடுவான், இவன் வந்தா ஓப்பனாக பண்ணுவேன். இப்போ ஒரு ஆடியோ தானே, சின்ன குழந்தைய வந்து அவள் செக்ஸ் பண்ணாலும் அவள் ட்ரிங்க்ஸ் அடிச்சாலாம் ஏன்னா கார்த்தி சாட்டிஸ்ஃபை பண்ணல சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன ஆடியோஸ் போகுது. அது பார்த்தியும் அரெஸ்ட் பண்ணல ஒரு என்கொயரி. நான் ஏன்னா மொபைல் பார்த்து தான் எல்லாம் பண்ண போகிறாங்க. ஸோ நான் ஏன் இங்கே வந்தேன்னா ரெண்டு விஷயம். ஒரு ஆகாஷ் ஒரு கேரக்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ வரைக்கும் அது வரல. அந்த ஆகாஷ் பையன் என்ன பண்ணியிருக்கான்னா, மொத இந்த எல்லாம் நடந்திருக்குல்ல, திவ்யாக்கு வந்து நான் கார்த்திக் கூட பண்ணக்கூடாது, செல்லமணி கூட பண்ணக்கூடாது, யார் கூட காத்துக்கார கடை கை கூட பண்ணக்கூடாது, எல்லாமே அது ஒரு மைண்ட். என்ன அவங்களுக்குள்ள நான் பண்ணிட்டேன் எல்லாமே, ஆனால் வளரக்கூடாது, அவ பேச்சு நான் கேட்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணான்னா, ஃபர்ஸ்ட் சேலமணி தூக்கு முடிச்சிருக்காத, அவன் ஓடிட்டான். கார்த்தி அலர்ட் கொடுத்துட்டான், ஏ இவ கொல்ல வர நீ ஓடிடு, போயிட்டான் அவன் அங்கேருந்து. நாங்கள் எல்லாம் ஒன்றா ஸ்ரீவில தான் இருந்தோம், இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஓ, கொல்லவே பிளான் போட்டாங்களா?
அது ஆடியோவே வந்துருச்சு. அவளே ஒத்துக்கிறா, ஆமாம் கொல்ல பார்த்து சொல்கிறான். ஸோ எவ்வளோ பெரிய கிரிமினல், அதை ஆளாக்குனது யார்? நம்ம மக்கள் தானே. அப்புறம் என்ன
ஸ்டார்டிங்லேயே என்கரேஜ் பண்ணியிருக்க கூடாதுன்னு நீங்கள் ஆல்ரெடி சொன்னீங்க.
ம் ஏன் பண்ணீங்க? இப்போ நானும் அதில் மாட்டிக்கிட்ட மாதிரி தானே இருக்குது. நானும் இப்போ ஃபார்ட்டி ஃபோர் ஏஜ் எனக்கு, நான் தெளிவாயிட்டேன். சின்ன பிள்ளைங்கள்லாம் மாட்டி முழிச்சாங்களா, இப்போ முழிக்கிறாங்கல்ல, என்ன பண்ணுறது அவங்களுக்கு தெரியாதுல்ல. செகண்ட் கேட்டகரியில் தான் நான் வரேன். என்னன்னா பேசிக்கிறாங்க ஆகாஷும் திவ்யாவும். திவ்யா சப்போஸ் நம்ம உள்ளே போயிட்டோன்னா அடுத்த வெளியே வந்ததும் தாராவை நம்ம தூக்குறோம், முடிச்சிருவோம் கதை, சரியா? அப்போ எனக்கு ஷாக்கிங். நான் அது ஸ்டேஷனில் சொல்கிற காலில் வாங்கல அவங்க. மூணாவது கார்த்திக் கல் கா கை கால் வெட்டிடும், முடிச்சிருவோம் இல்லைனா. அப்போ தான் கார்த்திக்கு ரோசம் வருது எல்லாம், என்ன என்னைய கொல்ல வர. அதுக்கப்புறம் தான் makkal paarvai chitra கொல்றதுக்கு பிளானிங். இவ இவ பண்ணிட்டு அடுத்த மேலே பழி போடுவா. இதுதான் இங்கே நடந்திருக்கு. இப்போ ஸ்டேஷனில் வந்து சித்ரா தான் பண்ண சொன்னாங்க, சிக்கா சூர்யா மாட்டிருக்கு. அதுக்கு இதுக்கு லிங்க் இருக்கா பாருங்க, லிங்கே இல்லையே. சித்தா சித் மீன்ஸ் அவங்க சிக்கா அவங்க அந்த செட்டு வேற, சரி திவ்யா பண்ணுறது வேற, சித்ரா மேடம் பண்ணுறது வேற. உங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கோ தான் நடந்திருக்கும். இவங்கெல்லாம் வந்து உள்ளே போயிட்டு வந்தவங்க, அது வேற, அவங்க டுவெண்ட்டி ஒன் ப்ளஸ். சரி, அவங்க பண்ணாலும் சட்டம் ஒன்றும் பண்ண, சப்போஸ் டார்ச்சர் பண்ணால் இது பண்ணால் கண்டிப்பாக தண்டனை உண்டு. அவங்க அங்கே வீடியோ வச்சா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்ப, இல்லைன்னா அவங்க வேற எங்கேருந்து ஆனால் அனுப்பியிருப்பாங்க. ஆனால் இவரோட கான்செப்ட் எப்படின்னா, ஏன்னா பயம் காட்டுறதுக்கு இந்த மாதிரி இருக்காங்க, அவங்கள நான் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு இவ தேவையில்லாமல் அவங்க அவங்கள பெரிய பாட்டி இல்லை, பெரிய யூடியூபர்ஸ் இல்லை, கொஞ்சம் அவங்கள இழுத்தா நான் சீக்கிரம் ட்ரெண்ட் ஆயிடுவேன், அவ ட்ரெண்ட் ஆயிடுவா, அப்புறம் அவங்களும் உள்ள வருவாங்க, நான் உள்ள போறேன்னா எல்லா பேரும் வா சொல்லி தான் அவ மாஸ்டர் பிளானு.
ஸோ இதில் udhaya sumathi பேரை எதுக்கு இழுத்தாங்க?
ஆ எனக்கு அதான் ரொம்ப டவுட்டாக இருக்குது. என்னன்னா udhaya sumathi அவங்க வந்து ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க, செகண்ட் மேரேஜ் பண்ணாங்க, டைவர்ஸ் ஆச்சு, குழந்தையோட இருக்காங்க. எனக்கு என்னன்னா அவங்க எப்போவுமே அழுதுட்டு தான் இருப்பாங்க. என்னன்னா ஐயோயோ எனக்கு வந்து நான் தனியாக இருக்கேன், இப்படி இருக்கேன். நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இந்தியாவில் வந்து பெண்கள் வந்து சிங்கிள் பேரண்ட். நானும் சிங்கிள் பேரண்ட் தான். அதுக்கான அழுறேன்னா போராடுறேன், என்ன பண்ணுறது, தலை எழுத்து. ஸோ இந்த அவங்க ஸ்டாப் பண்ணும் இது சொல்லிட்டு அவங்க பேர் சம்பாதிக்கிறாங்களா, ஏன் நம்மளே நம்மள கஷ்டப்படுறாங்களா எனக்கு தெரியல. பட் சுதியா அவங்க உதயா சுமதியோட அந்த ஃபோனில் வந்து பேரம் பேசியிருக்காங்க. ஒரு நான் கேள்விப்பட்டேன், நான் பார்த்தது இல்லை, அவங்க சொல்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா வித்தவுட் ப்ரூஃபில் அவங்க பேச மாட்டாங்க. நாம் நம்மளும் போலீஸ் இல்லை, ஜட்ஜ் இல்லை. பட் அங்கே போயிருக்கல விஷயம் யார் யார் இல்லை. ஆக்சுவலி அவங்க அப்படி போனாலும் பிரச்சனை இல்லை, புரியுதுங்களா அவங்களுக்கு? ஏன்னா சட்டம் என்ன சொல்லுது, யார் கூட எப்படினாலும் போகலாம், எப்படினாலும் மேய்ஞ்சிக்கலாம். அதுதான் இப்போ இப்போ விளையாட்டு. ஸோ அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்லைன்னா அவங்க வேற அவங்க எப்படி போவாங்க, என்ன பண்ணுவாங்க, அவங்களோட அது சரி. ஆனால் இந்த புள்ள என்ன பண்ணியிருக்கு, திவ்யா என்ன பண்ணியிருக்கு, சின்ன குழந்தை வச்சு டார்ச்சர் பண்ணி பண்ணி அது வீடியோ எடுத்து வேற பெருமையாக வேற சொல்கிறா, நான் தண்ணி அடிச்சுட்டு எனக்கு அந்த மாதிரி ஆசை வந்துச்சு, கார்த்தி பண்ணல. அதான் கார்த்தி உனக்கு புருஷனா, அவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இருக்குது, அவங்க ஒய்ஃப் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் டீச்சரு. அப்போ எப்படி அது கல்யாணம் பண்ண, அது இல்லீகல். அவங்க ஓப்பன் சொல்கிறது இல்லை, உள்ளே பிடிச்சி போடணும் ஃபர்ஸ்ட், அப்பயே பிடிச்சி போட்டிருக்கணும். ஏன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா இன்னொரு உள்ள கல்யாணம் பண்ண முடியாது, வேணா நீ இருந்துக்கலாம். ஸோ இது தெரியாமல் இவங்க ஆடுறாங்க. இவளுக்கு என்ன தெரியுமா, காசு இருக்கா, வியூஸ் வருதா, என்ன வேணாலும் பண்ணுவேன் சொல்லி.
ஸோ நீங்கள் திவ்யா கூட நிறைய ஃபோட்டோ போட்டிருக்கீங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் நட்பு ஆல்ரெடி இருந்திருக்கு. உங்களுக்கு முன்னாடியே இதெல்லாம் தெரியுமா, இல்லை இப்போ தான் இதெல்லாம் தெரியுமா?
இல்லை, எனக்கு ஆக்சுவலாக ஃப்ரெண்டே கிடையாது. நான் தான் சொன்னேன்ல, சேலமணி வீட்டில் கண்டென்ட் பண்ண போயிருந்தோம். அப்போ வந்து சேலமணி அம்மாவும் சேலமணியும் பேசுகிறாங்க வீடியோ காலில். அந்த புள்ள அவங்க காட்டுறாங்க, ஏதோ ஜெயந்தாரா சொல்லிட்டு நான் பேசுகிறேன், ஹாய் மேடம் நெக்ஸ்ட் நம்ம கண்டென்ட் பண்ணலாம் சொல்லி. அது வந்து ஒரு மாதம் கழிச்சு எனக்கு வாட்ஸ்அப் இது இன்ஸ்டாகிராமில் வருது, நம்பர் கொடுக்குறேன். அவள் வந்து யார், நான் புது நம்பரா திட்டுறேன் நான், இல்லை நான் தாடி divya kallachi அப்படி சொல்லிட்டு சரி பேசுகிறோம், எல்லாமே நார்மல் ஆகுது. ஏ எப்படிதான் காசு சம்பாதிக்கிறது இப்படி இப்படி சொல்லி நான் சொன்னேன், லைவ்ல போ, இந்த மாதிரி காசு கேட்பாங்க, சூப்பர் சூப்பர் சேட் மெம்பர்ஷிப் நானும் அப்படி பண்ணியிருக்கேன். அப்படி பண்ணி செய்யும்போது இவ நார்மல் ஜிபேல வாங்கினா, சரி பண்ணி தொலை, எனக்கும் அவ்வளோ தெரியாத நாலேஜ். அப்போ வந்து நானும் புது மானிட்டைஸ் பண்ணுறேன் இதில் சுச்சுவேஷனில் சொல்லி கொடுத்தா அந்த மாதிரி தான் பேசினா. அப்புறம் என்ன பண்ணா, ஒரு டீ தேனி ஈஸ்வரன் அங்கே போய் ஃபர்ஸ்ட் நைட் முடிச்சுட்டு உடனே ஃபோன் பண்ணுறேன், நான் வரேன் உன்னை பார்க்க சொல்லிட்டு வந்த பொண்ணு தான். நைட் ஒரு மணிக்கு இறங்குனா, வீட்டுக்கு வரல. நான் ஏன்னா வீட்டில் வந்து இப்போ ஃபோன் நோண்டிகிட்டே இருப்பா தெரியும், நம்ம நார்மலாக அப்படி தான் பண்ணுவோம், அவங்களும் டிஸ்டர்ப் ஆகும். என் ஆஃபீஸ் இருக்கும், ஓன் ஆஃபீஸ் அங்கே வச்சுருந்தேன். ஃபுல்லாக கதை விட்டா, இவன் ஏமாத்துறான், அவன் ஏமாத்துறான், மிஸ்யூஸ் பண்ணுறான் சொல்லி அழுது புலம்பி கடைசியில் இந்த வீடியோஸ்லாம் காட்டினா. ஸோ அந்த மாதிரி தான் நான் சொன்னேன், நல்லா இதுக்கு போ நீ விஷயத்துக்கு. நான் ப்ரமோஷன் கொடுத்தேன், இந்த மாதிரி மல்லிகை கடை, அப்புறம் இந்த பானை செய்கிறது, அப்புறம் தேவர் சிலை பற்றி இது பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி போனால் பயங்கர ரீச் ஆகுமே உனக்கு. அது மட்டும் இல்லை, ட்ரெஸ்ஸஸ் நீ சேல் பண்ண, அந்த மாதிரி ஐடியா கொடுத்து நல்லா தான் இருந்தா. ஆனால் அவளோட நோக்கம் என்ன தெரியுமா, அவள் ஜிஹெச்க்கு வந்தால் அவளுக்கு அந்த வியாதி இருக்கு சொல்லி தான் வந்திருக்கா. எனக்கு தெரியாமல் போச்சு. ஏன்னா அவங்க ஊரில் பண்ணால் என்ன ஆகும், எங்கள் ஊரில் கேட்குறா அவ, எனக்கு இருக்கா டெஸ்ட் பண்ணுங்க, என்னை எப்படி பார்த்தாங்க, எனக்கு அசிங்கம் கேவலமாச்சு.
ஏன் Trichy Sadhana and rowdy baby சூர்யாவெல்லாம் இன்னும் அரெஸ்ட் பண்ணல?
எல்லா பேரும் அதே தான் கேட்குறாங்க, நீங்களும் அதே கேட்குறீங்க. ஆக்சுவலி என்ன தெரியுமா, நான் தான் சொல்லிட்டேன்னா அவங்க டுவெண்ட்டி ஒன் ப்ளஸ் புரியுதுங்களா? சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் கூட எப்படினாலும் இருந்துக்கலாம், ஃபோர்ஸ் பண்ணிலாம் பண்ணக்கூடாது. அவங்க ஃபோர்ஸ் பண்ணியா பண்ணுறாங்க இல்லையா? ஆனால் ஆபாஸ் அவங்க வீடியோவில் அதான் வேலவான் சார் சொன்ன மாதிரி டொயிங்னு ஐநூறுரூவா, டொயிங்னு ஐநூறுரூவா, இது வந்து நிறைய இடத்துல நடக்குது, இன்னும் நிறைய உருவாகுறாங்க. ஸோ நானே சொல்கிறேன், எனக்கு பேட் வேர்ட்ஸ் தெரியாது. இவங்களோட லைவ்ல போட்டு நாலு நாள் பேட் வேர்ட்ஸ் நான் கற்றுக்கிட்டு தான் என் லைவ்ல பேசியிருக்கேன். ஸோ ஆன்லைன் பேட் வேர்ட்ஸ் வேறு என்ன எல்லா கவர்மெண்ட்டுக்கும் தெரியுது. நம்ம கவர்மெண்ட் எப்படி இருக்கும் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நானும் என் வாழ்க்கைக்கு என் ஹஸ்பண்ட்க்காக போராடி எனக்கு இப்போ இருக்க சொல்யூஷன் வரல. திவ்யாவும் எத்தனை பேர் என்னென்ன பண்ணுறாக்கோ அது சொல்யூஷன் வருமா நமக்கும் தெரியாது. ஸோ நம்ம சட்டம் ஸ்ட்ராங் ஆனால் நிஜமா இந்த மாதிரி இன்னொரு திவ்யா வராது. இவ வெளியே வரக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன்னா, இவ உள்ளே போகிறக்கு எல்லா பேரும் உள்ளே இழுக்கிறா. இவ உள்ளே போயிட்டான்னா மித்தவங்க கொஞ்சம் அலர்ட் ஆயிடுவாங்கல்ல, தப்பு பண்ண மாட்டாங்கல்ல, ஒரு சான்ஸ் இருக்குல்ல. ஏன்னா இவ மூலியமா பயம் வரும்.
ஒரு பயம் வரும்
கார்த்தி நல்லவன் தான், ஆனால் இவ மூலியமா கெட்ட பேர் வாங்கிட்டான், அவனுக்கெல்லாம் தேவையாது. அவ மூலியமா நான் போனேன், எனக்கு இப்போ நான் இது பேசுகிறேன், நியாயமாக பேசுகிறேன், மித்தவங்க எனக்கு தப்பாக பேசுகிறாங்க. நான் வந்து மக்களுக்காக சொல்கிறேன், போராடுறேன். எனக்கு நடந்தது நடந்தது நடந்தது. ஆனால் அவங்க என்ன சொல், அடுத்த நீ போக போகிற, அடுத்த நீ, நான் போனால் நான் ரெடியாக இருக்கேன், எனக்கு ஒன்றும் கிடையாது, எனக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா நான் தப்பே பண்ணல, நான் வந்து வெளியே கொண்டு வரேன். நான் வந்த காரணம்னா, அந்த அவ ஃபோனில் வந்து எங்கள் அம்மா வந்து மிஸ் ஆயிட்டாங்க சொல்லும்போது அதை டெலிட் பண்ணுறக்க நிற்கிறேன். எஸ்பி ஆஃபீஸில் பண்ணலை, போலீஸ் ஸ்டேஷனில் பண்ணல, மக்கள் பார்வை சித்ராக்கு எந்த மாதிரி சுச்சுவேஷன் நான் யார்கிட்ட போய் கேட்க? காலையில் வரைக்கும் அம்மா கடிச்சிட்டாங்க கேட்கும்போது எப்படி இருக்கும் அந்த வலி? அது டெலிட் பண்ணும், எப்படி பண்ணுறது? அதுக்காக தான் நான் இங்கே வந்து பேசுகிறேன். ஏன்னா என்னை இப்படி லாக் பண்ணியிருக்கா, எத்தனை பேர் இப்படி லாக் பண்ணியிருக்கா, எத்தனை வீடியோ சொல்ல வச்சிருக்கா தெரியல. நான் எதுவும் தப்பு பண்ணல சொல்லி அவள்கிட்ட ப்ரூஃப் வந்து இதுதான் அம்மாவை இது பண்ணுறது தான், இல்லை நான் அதுவும் எடுத்து காட்டி காட்டிக்கணும். இன்னொரு எனக்கு டவுட் என்னன்னா, சித்ரா மேடம் திவ்யா எப்படி சொல்கிறீங்கல்ல, இந்த மாதிரி ரெண்டு பேர் கூட்டு கலாவாணி, இது கூட்டு கலாவாணி இருந்தாங்கன்னா டவுட்டில் தான் சொல்கிறேன், அப்படி இருந்தாங்கன்னா சித்ரா மேடம் எதுக்கு ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணணும்? அவங்களுக்குள்ளே போயிருக்கணும்ல, அது ஒன்று. சரி, அப்படியே ஏதோ பிரச்சனை நடந்திருக்குன்னா திவ்யா அலூரா சித்ரா பண்ணாங்கன்னா ஏன் திவ்யா ஃபர்ஸ்டே கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது? அத்தனை வியூவர்ஸ் வச்சிருக்கா, அத்தனை ஏன் பேசலாமே, பேசிட்டு அரெஸ்ட் பண்ண சொல்லாமே, ஏன் பண்ணல?
நிறைய பேர்.
ஏன்னா
ஆனால் இதை திடீர்னு ஏன் ரொம்ப நாள் இல்லாமல் இப்போ ஏன் இதை வெளியே கொண்டு வந்தாங்கன்னு கேட்குறாங்க.
ஆ ஏன்னா இப்போ திவ்யா மொபைலில் எல்லாமே விஷயம் இருக்குது, அது போலீஸ்கிட்ட போச்சுன்னா நிறைய பேர் மாட்ட போகிறாங்க. அதுக்கு வந்து நல்லவங்களும் உள்ளே போட முடியாதுல்ல, என்கொயரி தான் போவோம், அதுக்கப்புறம் விசாரணை எல்லாமே நடக்கும். ஆனால் சித்ரா மேடம் சில விஷயங்கள் இருக்கும், அவங்க என்ன பண்ணால் அந்த மாதிரி தண்டனை இருக்க போகுது, இல்லைன்னா வெளியே வர போகிறாங்க. ஆனால் கெட்டதில் ஒரு நடந்த நல்லது நடந்திருக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு, அது பெரிய விஷயம், அது யாரும் பாராட்ட மாட்டுறாங்க. சித்ரா உள்ளே போகணும், இவங்க உள்ளே போகணும், அவங்க சிக்கா போகணும், ரவுடி பேபி எல்லாம் போகணும். அவங்க தப்பு பண்ணால் உள்ளே போக தான் போகிறாங்க, ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டாங்க. இன்னும் நம்ம கவர்மெண்ட்டில் வந்து ஜெயிலில் உள்ளே போகிற மாதிரி செலவு கொடுக்குறதுக்கு ஃபண்ட் இல்லை, அது தெரியல மக்களுக்கு. எல்லா பேரும் உள்ளே வைக்கவும் முடியாது. எல்லா யூடியூபர் ப்ராடாக இப்படி ஒன்றுனா அங்கங்கே முளைச்சிட்டு வராங்கன்னு என்ன பண்ணுறது? மெயினாக இந்த மாதிரி நாலு பேர் உள்ள தள்ளுங்க, வெளியவே வராது மாதிரி தள்ளுங்க, பண்ணுவாங்களா? அதுவும் ஸ்ட்ரிக்டாக வைக்கணும். நீ இப்படி பண்ணியா இனிமேல் நீ பிளாக் பண்ணிடு, ஐடி ஓப்பன் பண்ணக்கூடாது. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க யூடியூபோட காசு கொடுக்க மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வாங்க. யூடியூபர் அவங்களுக்கு வந்து ப்ரமோஷன், இன்ஸ்டா ப்ரமோஷன், நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன் வரியாடா அப்படி இப்படி காட்டி ஆட்டுறதுக்கு தான். ஆனால் பின்னாடி அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அது ஆனால் இந்த சோஷியல் மீடியாவில் இந்த பண்ணும்போது தானே வெளிச்சத்தில் வந்திருக்கு. சப்போஸ் யூடியூப் இன்ஸ்டா எதுவுமே இல்லைன்னா அவங்க பின்னாடி பேக்ரவுண்டில் பண்ணியிருப்பாங்கல்ல, ப்ரூஃப் தானே வேணும்.
ஸோ உங்களோட நேரத்தை எங்களுக்காக செலவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ma'am.
Thank you sir.